எப்படி போச்சு இந்த வருஷம் உங்களுக்கு?
கொஞ்சம் சேடாக தான் போச்சு.
ஐயோ, என்னாச்சு?
என்னென்னா, நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ஒர்க் பண்ண இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு லேபராக தான் பார்த்துட்டேன், ஒரு எம்ப்ளாயாக பார்க்கல.
ரொம்ப கஷ்டமாக தான் போச்சு.
ஏன் எல்லாருக்குமே கஷ்டமா போகுது கஷ்டமா போகுது சொல்றீங்க?
ஆமாம், சந்தோஷமாக எங்கே இருக்குது சொல்லுங்கள்.
கஷ்டமா ஆகுற அளவுக்கு என்ன ஆச்சு?
ஆமாம், வேலை இல்லாத கஷ்டம்தான்.
இந்த வருஷத்தை நீங்க பார்த்த ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா எது?
இந்த வருஷத்துலயே அப்படி எதுவுமே நடக்கல.
இந்த இயர்ல நான் வந்து இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல, பட் இந்த மாதிரி நடந்துருச்சு. அது நெக்ஸ்ட் இயர் ரிப்பீட் ஆகாம இருக்கணும்னா எது சொல்லுங்க?
அது நிறையவே இருக்கு. ஆனா எதை சொல்றது, நிறைய இருக்கு. ஆனா நெக்ஸ்ட் இயர் அந்த மாதிரி ஆகாம இருக்கணும், அதுதான்.
எப்படி போச்சு இந்த வருஷம் உங்களுக்கு?
இந்த
ஓஹோன்னு போச்சா ஆஹான்னு போச்சா?
வருஷம் ரொம்ப சுமார். எனக்கெல்லாம் ஒண்ணுமே வருஷம் போனதே தெரியல.
அப்படியா?
ரொம்ப போர்.
ம்
ஒன்றும் தொழில் வியாபாரம் எதுவும் எடுபடல.
ம் ம்
ஃப்ரீயாக இருக்கேன். அடுத்த வருஷம் ஆண்டவனை வேண்டிக்கிறேன், 25 நல்லா இருக்கும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
ஓகே. ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பிரீத்தி. ஆல்மோஸ்ட் இந்த இயரோட எண்டுக்கு வந்துட்டோம். ஒரு சில பீப்புள்ஸ்க்கு வந்து என்னடா இயர் இது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க, ஒரு சில பேருக்கு என்னடா இயர் இது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஸோ இந்த இயர் எப்படி முடிய போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணிருக்கீங்க, நெக்ஸ்ட் இயருக்கான ரெசல்யூஷன்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எப்படி போச்சு இந்த வருஷம் உங்களுக்கு?
போச்சு, நல்லா தான் போச்சு.
போச்சா? என்ன சோகமா சொல்றீங்களா இல்ல சந்தோஷமா சொல்றீங்களா?
இல்லை, சந்தோஷம் போச்சு, நல்லா போச்சு.
ரொம்ப ரொம்ப அருமையா போன நாள் என்ன நாள்?
பொண்டாட்டி சண்டை போட்ட நாள் தான் அருமையான நாள்.
இது உங்க பொண்டாட்டி பாப்பாங்க.
ஆமாம், பார்க்கணும், பார்க்கணும், அதுதான் சொல்கிறேன். பொண்டாட்டி சண்டை போடுற நாள்.
நான் வந்து நியூ இயர் அப்போ இதெல்லாம் மாத்திக்கணும், நான் நல்ல பையனா இருக்கணும் அப்படிலாம் நீங்க ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்களே, என்னென்ன ரெசல்யூஷன்?
அடுத்த வருஷம் என்ன நல்லா ஒழுங்கா பசங்களுக்கு புத்தி தரணும். இந்த மாதிரி பண்ணாத, இந்த மாதிரி பண்ணாத, நல்லபடியாக இருக்கணும், சண்டை போடக்கூடாது, இந்த மாதிரி வைப்பேன்.
ம் ம் வருஷம் உங்களுக்கு எப்படி போச்சு?
ரொம்ப கஷ்டமாக தான் போச்சு.
ஏன் எல்லாருக்குமே கஷ்டமா போகுது கஷ்டமா போகுது சொல்றீங்க?
ஆமாம், சந்தோஷமாக எங்கே இருக்குது சொல்லுங்கள்.
கஷ்டமா ஆகுற அளவுக்கு என்ன ஆச்சு?
ஆமாம், வேலை இல்லாத கஷ்டம்தான்.
ம்
ஆமாம், வேலை இல்லாத கஷ்டம். வேலை வந்து 12 மணி நேரம் டியூட்டி. ஆமாம், 8 மணி நேரம் தான் அம்பேத்கர் சட்டத்தை வகுத்தார். 12 மணி நேரம் வேலை செய்யக்கூடாது, ஒரு மனுஷன் 8 மணி நேரம் தான் வேலை வாங்கணும்னு சட்டத்தை எழுதி வச்சுட்டு போனவர் அம்பேத்கர் தானே.
ம்
எல்லா கட்சிக்காரங்களும் அம்பேத்கர் தானே முன்னாடி நிறுத்தியிருக்கிறாங்க.
ம்
ஐயா அவங்க ஏன் இதையா அவங்க கவனிக்கல?
அப்ப இந்த வருஷம் நீங்க மாத்தணும்னு நினைக்கிறது வந்து கவர்மெண்ட் தான்.
8 ஹவர் ஆக்கணும், 8 ஹவர் ஆக்கணும். 8 மணி நேரம் தான் ஒரு மனுஷனை வேலை வாங்கணும். எல்லா நிறுவனத்துலேயும் சரிதான். செக்யூரிட்டி தான் இல்லை, எல்லா ஹோட்டலில் எல்லா நிறுவனத்துலேயும் 12 மணி நேரம் தான் வேலை வாங்குறாங்க.
ம்
ஆமாம், அப்படியே ஆள் வரலன்னா அப்படியே இன்னொரு 12 மணி நேரம் செய்யணும்னு கட்டாயப்படுத்துகிறாங்க.
ம்
ஆமாம், இந்த நிலை மாறணும், கண்டிப்பாக மாறணும்.
அடுத்த வருஷம் இது மாறும்னு நினைக்கிறீங்களா ஐயா?
மாறணும்னு நினைக்கிறீங்களா இல்ல மாறினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
மாறினா நல்லா இருக்கும். மாறணும்னு எப்படி சொல்ல முடியும்? மாறிடும்னு எப்படி சொல்ல முடியும்? மாறிடுன்னு சொன்னால் அது யாரால மாற்ற முடியும்னா மாண்புமிகு முதல்வர் ஐயாவால் தான் மாற்ற முடியும். வேற யாரால மாற்ற முடியும்?
இல்ல நீங்க சந்தோஷமா இருந்த தருணம்னா?
சந்தோஷம்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் எதுவுமே இல்லை.
ம்.
ஆமாம், வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டம், கவலை, கண்ணீர் தான்.
ம்.
ஆனால் சந்தோஷம்னு சொல்கிற அளவுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள்?
ம்.
ஆமாம், நல்லா படித்து 50,000 1 லட்சம் வாங்குறவங்களுக்கு தான் சந்தோஷம். அவங்களுக்கு தான் பண்டிகை, பொங்கல் எல்லாமே. கஷ்டப்படுறவங்களுக்கு எங்கே பொங்கல், எங்கே பண்டிகை இருக்குது சொல்லுங்க? இருக்குதா? கிடையாது. கரெக்டாக இல்லைங்களா?
கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லா வருஷமும் ஒரே வருஷம் தானே.
ஒரே வருஷம்தான். பொங்கல் வந்தாலும் ஒன்றும் கிடையாது, தீபாவளி வந்தாலும் ஒன்றும் கிடையாது, எது வந்தாலும் ஒன்றும் கிடையாது. எல்லா நாளும் ஒரே நாள் தான். ஓட்டு போடணும்னு சொன்னா கூட ஓட்டு போடுறதுக்கு அனுப்ப மாட்டாங்க. யாரும் இல்லைங்க, ஆள் இல்லைங்க, செஞ்சு தான் ஆகணும், அப்படிதான் இருக்குது. ஆமாம், நம்ம போய் ஓட்டு போட முடியாது.
எப்படி போச்சு இந்த வருஷம் உங்களுக்கு?
கொஞ்சம் சேடாக தான் போச்சு.
ஐயோ, என்னாச்சு?
என்னென்னா, நான் ஒர்க் பண்ணியிருந்தேன்.
ம்.
ஸோ அந்த ஒர்க் பண்ண இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் ஒரு லேபராக தான் பார்த்துட்டேன், ஒரு எம்ப்ளாயாக பார்க்கல.
ம்.
ஸோ அந்த ஒரு சேட்னஸ் தான்.
ஓகே, அடுத்த வருஷம் என்ன நல்லா போகணும்னு நினைக்கிறீங்க?
நான் பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். IT company open பண்ணியிருக்கேன்.
ஓ சூப்பர்.
ஐடி கம்பெனி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்புறம் அது ஒரு குரூப்பாக வச்சுருக்கேன். ஒரு 2-3 இது கொண்டு போயிட்டு ஒரு குரூப்பாக கொண்டு போகிறேன்.
ம்.
ஸோ அதனால் அது கொஞ்சம் இப்போ வந்து எனக்கு தெரியுது. போன டிசம்பரில் தான் அந்த கம்பெனியில் போய் நான் சேர்ந்தேன், இதே டைமில் தான்.
ம். ம்.
ஸோ இதோ ஒரு ஃப்ளட்டு டைம் தான்.
ம்.
இந்த டைமில் எனக்கு இந்த டைம்லேருந்து கொஞ்சம் நல்லா பாசிட்டிவான வைப்ஸ் எனக்கு கொடுத்துட்ருக்கு.
ம்.
ஸோ இந்த மந்த் வந்து எனக்கு நல்லா கொடுத்துட்ருக்கு,
இந்த மந்த் தான் பாசிட்டிவா இருக்கு. ஸோ அடுத்த வருஷம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கல்ல?
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா போகும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
இந்த வருஷத்துல வந்து ரொம்ப கஷ்டமான விஷயத்த நீங்க ஷேர் பண்ணீங்களா? எது ரொம்ப சந்தோஷமா இருந்தது?
சந்தோஷமான்றது கிடையாது. ஸோ சேடான விஷயம் தான் நிறைய போயிட்டே இருந்தது. நிறைய உடல்நல சரியில்லாமல் போனது இந்த வருஷம் தான். ஸோ அதனால்
அடுத்த வருஷத்துல இருந்து எது எது மாத்திக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க? நான் வந்து மாறணுமா, நான் முதல்ல அடுத்த வருஷத்துல இதெல்லாம் மாத்தினா இதெல்லாம் நல்லபடியா நடக்கும்னு நான் நினைக்கிறேம்மா, இதான் என் ரெசல்யூஷன்மானா என்னென்ன சொல்லுவீங்க?
ஸோ நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சைடில் கொஞ்சம் சர்க்குலேஷன் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலான்னு பிளான் போட்டேன்.
ம்.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் தான் எனிமியாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் குறைச்சிட்டு சொந்த பந்தங்களை போய் பார்த்து ஸோ அவங்கள சந்திச்சு அது மாதிரி பேசணுன்ற மாதிரி என்னுடைய தாட்ஸ் வச்சுருக்கேன்.
எப்படி போச்சு இந்த வருஷம் உங்களுக்கு?
இந்த இயர் ஃபாஸ்ட்டாக தான் போயிடுச்சு.
ஃபாஸ்டா போயிடுச்சா? அவ்வளவு ஜாலியா இருந்தீங்களா?
ஜனவரி ஜாலியான்னு இல்லை, நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்குள்ளே இந்த வருஷமே போயிடுச்சு ஃபுல்லாக.
இப்பதான் ஜனவரி வந்தது, அதுக்குள்ள டிசம்பருங்கிறாங்க.
ஆ, ஃபுல்லாக அப்படியே போயிடுச்சு, ஃபாஸ்ட்டாக போன மாதிரி ஆயிடுச்சு.
என்னடா இது, அடுத்த வருஷம் பொறுமையா போகணுமா?
இல்லை, அந்த மாதிரி ஃபீலாக இருந்தது.
ம்.
இந்த வருஷம் எப்படின்னு தெரியல.
ஓகே, இந்த வருஷத்தை நீங்க பார்த்த ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா எது?
இந்த வருஷத்துல அப்படி எதுவுமே நடக்கல.
அப்படி டக்குனு போயிடுச்சுங்கிறீங்களே இப்போ.
சும்மா வாழ்க்கை அப்படியே போயின்னு இருக்கு.
ம்.
அப்படியே ட்ராவல் பண்ண வேண்டியதா.
நீங்க வருத்தப்பட்ட தருணம்னா எது?
ஒரு ஒரு வருத்தப்பட்ட தருணம்னா நம்ம படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல. நம்ம கிடைச்ச வேலையை வந்து நம்ம இது பண்ணி ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக பண்ணிட்டு இருக்கோம். அதனால வந்து அப்படியே போயிட்டு இருக்கு. ஓகே, அதான் நம்ம ஜாலியாக நம்ம இருக்கிற லைஃப்பை ஜாலியாக இது பண்ண வேண்டியது.
சரி, ஓகே. அடுத்த வருஷம் எப்படி போகணும்னு நினைக்கிறீங்க? உங்க ரெசல்யூஷன் என்ன?
நம்ம கிட்ட இருக்கிற மைனஸ் எதுனா வந்து நம்ம மாற்றிக்கணுன்ட்டு நம்மளுக்கு ஒரு மைண்ட் இருக்கு, அது இது பண்ணணும்.
சேஞ்ச் பண்ணணும். நல்லா போச்சா? அம்மா நல்லா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி தந்தாங்களா? ஸ்கூலுக்குலாம் நிறைய அனுப்பிச்சிட்டாங்களா? நிறைய லீவ் கொடுத்தாங்களா ஸ்கூல்லாம்? அப்ப எப்படி நல்லா போச்சு சொன்னீங்க?
வாய் திறந்து சொல்லுங்க.
ஜாலியா இருந்ததா? உங்களுக்கு எப்படி மேம் போச்சு?
சூப்பரா போச்சு. நெக்ஸ்ட் இயரும் நல்லா போகணும், அவ்வளவுதான்.
இந்த இயர்ல நான் வந்து இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல, பட் இந்த மாதிரி நடந்துச்சு. அது நெக்ஸ்ட் இயர் ரிப்பீட் ஆகாம இருக்கணும்னா என்ன சொல்லுவீங்க?
அது நிறையவே இருக்கு. ஆனா எதை சொல்றது, நிறைய இருக்கு. ஆனா நெக்ஸ்ட் இயர் அந்த மாதிரி ஆகாம இருக்கணும், அதுதான் சொல்யூஷன். என்னன்னு சொல்ல முடியாது பாயிண்ட்.
ஓகே ஓகே. உங்களுக்கு எப்படி போச்சு இந்த இயர்?
இது வரைக்கும் நல்லா போல, அடுத்த வருஷமாவது நல்லா போகணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
அதான் சொல்கிறேன், நான் வருஷம் வருஷம் டயட் தான் கவனம் பண்ணுவேன். ஆனால் அதை நான் பண்ணதே கிடையாது. சொல்லுவேன், நிறைய சாப்பிட்ருவேன். அதுதான்.
வரப்போற இயருக்கு என்ன ரெசல்யூஷன்?
வர போகிறதுக்கு என்ன சொல்கிறது தெரியலையே. சொல்லனா நாடு ரொம்ப மோசமாக இருக்குது. மாறினா நல்லா இருக்கும். ரொம்ப மோசமாகவே இருக்குது. மாறினா நல்லா இருக்கும். என்னை கேட்டால் அதுதான் சொல்லுவேன். பர்சனலாக கேட்டாலும் அதுதான். மற்றபடி எதுவுமே எனக்கு பெருசாக தெரியல. ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குது நாடு. அது மட்டும் வரவங்க யாராச்சும் கொஞ்சம் சரி பண்ணால் நல்லாயிருக்கும். வர நியூ இயருக்கு சொல்கிறேன்.
வர வர இயருக்கு
ஆமாம், அது வேணால் பண்ணலாம். இப்போ நம்ம வீட்டில் நடக்குது இதெல்லாம் சும்மா ஜாலியாக, அதெல்லாம் வேறு. நாட்டை பற்றி கேட்டிங்கனாக்கா ரொம்ப மோசமாக இருக்குது.
அதாவது நம்ம என்னது நம்ம ரெசல்யூஷன் எடுக்கிறத விட நம்ம நாட்டை திருத்துக்கு ரெசல்யூஷன் எடுத்தா நல்லா இருக்கும்.
ஆ அதுதான். அப்படின்னு யாருமே வரல. அப்படின்னு வந்தால் வேணால் நல்லாயிருக்கும். என்னை கேட்டால் நான் அதுதான் சொல்லுவேன். வரப்போகிற நியூ இயராச்சும் எல்லாருக்கும் ஒரு புதுசாக ஏதாச்சும் கிடைக்கட்டும் அப்படின்றது தான் என்னோட கேள்வி. நம்மனா எப்போ தான் போல் நம்ம கோவிலுக்கு போகிறது, நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றது, வெளில ஜாலியாக ஃப்ரெண்டு கூட அரட்டை அடிக்கிறது, இதுதான் நம்மளோட லைஃப் போகுது. அதை தாண்டி நாட்டில் எவ்வளவோ நடக்குது. அதை யாராச்சும் பார்த்து பிறக்கிற வருஷமாச்சும் நல்லபடியாக அமையட்டுன்றது தான் என்னோட இது.
இது வரைக்கும் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. 2024 பரவாயில்ல, கொஞ்சம் பரவாயில்ல, எனக்கு பரவாயில்ல.
பரவாயில்லையா?
எனக்கு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா இந்த இருக்காமல அவன் தான் எல்லாமே. ஏன்னா எது எது மறைக்கணுமோ என்கிட்ட எல்லாத்தையும் மறைப்பான், வளருவான். அவன் தான் இந்த 2024ல நிறைய கத்துக் கொடுத்தது வசந்த். அவன் பேர் வசந்த்.
2025ல அவரை தவிர்க்கவும்.
தவிர்க்கவும் அவனோட சங்காத்தை தான் விடலான் இருக்கோம்.
நீங்க ப்ரோ?
எனக்கு என்னங்க, கல்யாணம் முடிஞ்சு 2 குழந்தை பிறந்துருச்சு, அவ்வளவுதான்.
2024ல அற்புதமான ஒரு ஆம்பளை பையன் பிறந்திருக்கான்.
லைஃப் செட்டில்மெண்ட் முடிஞ்சுச்சு.
ஓ
25க்கு அப்புறம் ஃபேமிலியை பார்க்கணும். இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஃபேமிலியை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது, அவ்வளவுதான்.
சரி, ஓகே. இந்த வருஷத்துல இதை நான் பண்ணியிருக்கேன், அடுத்த வருஷம் இதை நான் பண்ணக்கூடாது, இதை நான் திருத்திக்கணும்னு பாக்குறேன்னா என்ன சொல்லுவீங்க?
நான் என்ன அதிகமாக அந்த பீர் குடிப்பேன், அதை குறைக்கணும்.
உண்மையை சொல்லிட்டீங்க ப்ரோ.
ஆமாம், வாரத்தில் 3 நாள் ஓடுது.
எனக்கு என்னன்னா அந்த இவங்க சங்காத்துலாம் 2024ல விட்டுட்டு 2025ல பொழப்ப பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
அவனுக்கு வந்து அடுத்த வருஷம் கல்யாணம்.
மெயினா இவனை தான். இவன் எனக்கு வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்து என்ன கெட்டது இவன் தான், கெடுத்தது இவன் தான்.
ஐயோ.
இவன் தான் அருண்.
நீங்க ப்ரோ?
ரெண்டு பேரும் சேர்ந்தா எங்கேயும் உருப்பட மாட்டோம்.
அது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஏதோ கல்யாணம் முடிஞ்சு ஒரு நாள் கழிச்சு இப்போ மறுபடியும் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து உருப்படாம தான் போய்கிட்டு இருக்கோம்.
உண்மையா
ஆனா முன்னேறுவோம் ஒரு நாள் வாழ்க்கையில.
உண்மையா சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி உண்மையா சொல்லிக்கிறீங்க.
கிட்டத்தட்ட இப்போ எப்படி சொல்றதுன்னா, ரெண்டு பேருக்கும் ஒரு அஞ்சு வயசு டிஃப்ரெண்ட்டு. சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று தான் இருக்கிறோம். இப்போ நான் இருக்கிறது ஒரு டிஃபென்ஸ் லைன்ல நான் வந்துட்டேன். அவன் நார்மலாக ஒரு பிஸ்னஸ் லைன்ல இருக்கிறான். ஜாலியாக இப்போ வரைக்கும் ஒன்று தான் சுற்றிட்டு இருக்கிறோம். என்ஜாய்மெண்ட் எல்லாமே நல்லா தான் இருக்குது. இது வரைக்கும் ஃபேமிலியாக இருக்கும்போது இப்போ நான் கொஞ்சம் கஷ்டப்படுறேன். அவன் அடுத்து ஃபேமிலி மேன் ஆக போகிறான். அதுக்கப்புறம்லாம் உன்னோட சுத்த முடியும் அப்படின்லாம் தெரியல எங்களுக்கு. நல்லா எப்படி சொல்றது,
இன்னும் கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸ் அதிகமா இருக்கு.
கமிட்மெண்ட், ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் நமக்கு அதிகமா வர வர ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் குறைஞ்சிட்டு வருது. ஆனாலும் அதையும் மீறி இப்போ சுத்திக்கிட்டு தான் இருக்கேன். நான் இது வரைக்கும் சுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா என் ஒய்ஃப் விட்றா, எங்க போனாலும் சுத்துறதுக்கு ஃப்ரீயா விட்டுருவா என்னைய. இப்போ அவன் வீட்டுல எல்லாம் எப்படின்னு தெரியல, கல்யாணம் முடிஞ்சாதான் தெரியும் அவனுக்கு.
அது ஒண்ணும் கிடையாது, அது என் சொந்த மாமா. அவன் கெட்டினதே என்னோட தங்கச்சியா, நான் கட்ட போறது அவனோட தங்கச்சியா. அப்ப எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. அவ்வளவுதான். எப்படி இருக்க போறதுலாம் கிடையாது, இப்படித்தான் இருக்க போறோம், அவ்வளவுதான்.
ஓகே, என்ன ரெசல்யூஷன் 2025 ரெசல்யூஷன் சொல்லுங்க.
பி ஹாப்பி, இல்ல பி லைஃப், நல்லா நியூ லைஃப் நியூ பேக், இது எல்லாமே நல்லா இருக்கும். 2025 எல்லாருமே நல்லா இருக்கும்.
எல்லாருமே நல்லா இருக்கும். அருமையான வார்த்தை ப்ரோ. நீங்க என்ன சொல்றீங்க?
நானும் அதே தான்க்கா. 2025 இதோட நல்லா இருந்து இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஸோ இந்த இயர் வந்து ஸ்டார்டிங்லேயே ரெசல்யூஷன் எடுக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் நான்.
அதுவே ஒரு பெரிய ரெசல்யூஷன் எனக்கு.
இது வரைக்கும் ரெசல்யூஷன் ஃபாலோ பண்ணதே இல்லை. ஸோ ரெசல்யூஷனே வேணாம், போகிற மாதிரி போவோம் அப்படின்ற மாதிரி விட்டாச்சு.
ஓகே, நெக்ஸ்ட் ஏதாவது எடுக்கலாம்னு ஐடியா இருக்கா, இல்ல அதுக்கும் வேணாம்னு விட்டுருவீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக இந்த இயர் நான் வந்து ரொம்ப நல்ல பையன் ஆகிட்டேன். அதனால் ரெசல்யூஷன்லாம் எதுவும் தேவைப்படல.
ஐயோ. ஓகே, சரி. இந்த இயர் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு விஷயம் நடக்கும், இந்த இயர் இப்படி டேர்ன் ஓவர் ஆகும், இந்த ஒரு இன்சிடென்ட் வரும், இந்த ப்ராப்ளம் நான் எதிர்பார்க்கவே இல்லைப்பா, இது எனக்கு எதிர்பார்க்காத ஒரு பெரிய அடி அப்படின்னா நீங்க என்ன சொல்ல விரும்புவீங்க?
இந்த இயர் அப்படி அடி மேலே அடி நிறையா இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தேன். ஒரு 3-4 வாட்டி மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகி அப்ளை பண்ணி கேன்சல் ஆகி அப்படியே போய் ஒரு
அடடா, இதெல்லாம் ஒரு பெரிய அடி யூடியூபர்ஸ்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பெரிய அடி அது. சரி, அதுலேருந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அப்படியே போயிட்டு இருக்கும்போது தான் வந்து ஒரு வேற ஒரு சேனலில் வந்து விஜேவா ட்ரை பண்ணி ஸோ பட்டிங் விஜேவா போயிட்டு இருக்கு இப்போ. இது வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டான விஷயம் இது.
ஓ, எதிர்பார்க்கவே இல்லை.
எஸ்.
ஸோ பெஸ்ட்னா இதாண்டா பெஸ்ட் இந்த இயர்ல.
இந்த இயர் வந்து நான் ஜிம் ஜாயின் பண்ணேன். ஜிம் ஜாயின் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப ஒல்லியாக இருந்தேன். இப்போ வந்து ஜிம் ஜாயின் பண்ணி கொஞ்சம் ஃபிசிக்லாம் நல்லா ஆயிடுச்சு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்துட்டு சூப்பராக ஆகிட்டே அப்படிலாம் சொன்னாங்க. இந்த இயர் வந்து ஒர்க் அவுட் பண்ணி உடம்பு ஏற்றுனது ஒரு நல்ல விஷயம். ரெசல்யூஷனாக எடுக்கல, ஸோ போயிடுவோம், அது எதுக்கு ரெசல்யூஷன் எடுத்துக்கிட்டு அப்படின்னு போய் ஸ்டார்ட் பண்ணி
கோ வித் the flow, அதுதான் நெக்ஸ்ட்.
யா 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 ரெசல்யூஷன்லாம் எதுக்கு, அதெல்லாம் எடுத்தால் கன்ஃபார்ம் ஒரு 10 நாள் தான், அதுக்கப்புறம் மீறிடுவோம். ஸோ அப்படியே கோ வித் ஃப்ளோ போனீங்கன்னா ஏதாவது நல்லது நடக்கும்.
வருஷம் ரொம்ப போகுது சுமார் எனக்கெல்லாம் ஒன்றுமே போய் வருஷம் போனதே தெரியல.
அப்படியா?
ரொம்ப போர். ஒன்றும் தொழில் வியாபாரம் எதுவும் எடுபடல. ஃப்ரீயாக இருக்கேன். அடுத்த வருஷம் ஆண்டவனை வேண்டிக்கிறேன், 25 நல்லா இருக்கும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
ஓகே, இந்த வருஷம் வந்து நான் இந்த இந்த மிஸ்டேக் பண்ணிருக்கேன், எனக்கு வந்து இந்த வருஷத்துல நான் அடுத்த வருஷத்துல மாத்திக்கணும்.
எதையுமே செய்ய முடியல, தொழில் செய்ய முடியலம்மா என்னால். நானும் வெளியே வரணும், கடன் பிரச்சனை விட்டு வெளியே வரணும்னு பார்க்குறேன், முடியல.
சரி, சந்தோஷமா இருந்த தருணம் இந்த வருஷத்துல?
இந்த வருஷத்துல ஜாஸ்தி சந்தோஷமே கிடையாது எனக்கெல்லாம்.
என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமா, அடுத்த வருஷமாவது நல்லபடியா ஆண்டவனை வேண்டிக்கிறேன், நல்லபடியா இருக்கணும்.
உங்ககிட்ட அடுத்த வருஷத்துல இருந்து ஒண்ணு மாத்தி கொண்டுட்டு போகணும்னா என்னென்ன கொண்டுட்டு போவீங்க? என்ன ரெசல்யூஷன் உங்களுக்கு?
என்ன வியாபாரம் பட்டி பண்ணணும், பழையபடி பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்க்க முயற்சி பண்றேன்.
நான் இந்த விஷயத்த மாத்திக்கணும், நான் இந்த குணத்தை மாத்திக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எது?
அதாவது வியாபாரம் பட்டி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன், ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா உங்களுக்கு இந்த வருஷம் நல்லபடியா அமையும்.
Okay, thank you.
ஓகேவாப்பா? Thank you, thank you. இந்த இயர் நீங்க என்ன ரெசல்யூஷன் எடுத்தீங்க?
ஒர்க் அவுட் பண்ணணும் ஒழுங்கா அப்படின்னு மாதிரி எடுத்தேன். I try my best.
Okay, என்னென்ன இந்த இயர் நான் இதெல்லாம் எக்ஸெப்ட் பண்ணவே இல்லை, பட் இந்த மாதிரிலாம் நடந்துருச்சுப்பா அப்படின்னா என்னென்ன சொல்லுவீங்க?
சென்னை வருவேன் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, பட் வந்துட்டேன்.
எந்த ஊர் நீங்க?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். இப்போ சென்னை செட்டில்டா R?
I was working here with my family.
Okay, next year உங்களுக்கு கம்மிங் இயர் என்னென்ன ரெசல்யூஷன்லாம் இருக்கு?
I have nothing in plan. I just go with the flow. I want to smile every day. That's my resolution.
Like in property wise இல்லைனா வந்து லைஃப்ல செட்டில் ஆகணும், இது இது இருக்கும், லைக் அந்த மாதிரினா நீங்க என்ன சொல்லுவீங்க? Because smile எவ்ரிடேனா எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும், சந்தோஷமா இருக்கணும் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு.
அட்லீஸ்ட் இந்த இயராச்சும் லைசன்ஸ் வாங்கணும்.
இது ஒரு புது ரெசல்யூஷனா இருக்கு, எதிர்பார்க்கவே இல்லையே.
போலீஸ் கிட்ட போய் பாத்துட்டு போறாங்க, நான் இப்படியே தான் சுத்திட்டு இருக்கேன்.
நோ வே. கார் லைசென்ஸா?
Sorry, Bike license நான் எடுக்கல.
car licence, bike லைசென்ஸ் இப்பதான் வாங்கணுமா? Super super. இதுல அப்ப இது ரெசல்யூஷன் இல்ல ப்ரோ, இது உங்க கடமை, இது நீங்க செஞ்சுதான் ஆகணும்.
யா, ஸோ அட்லீஸ்ட் இந்த வருஷமாச்சும் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறேன்.
இந்த வருஷமா காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும்னு பிளான் பண்ணேன். ஆனால் இப்போ வரைக்கும் அதை என்னால் ஃபாலோ பண்ண முடியல. ஸோ நெக்ஸ்ட் இயரும் அதை தான் பிளான் பண்ணியிருக்கேன்.
நெக்ஸ்ட் இயரும் அதான் ஒரு ரெசல்யூஷனா?
ஆமா.
இந்த இயர்ல நான் இதை எதிர்பார்க்கவே இல்லப்பா, ஆனா வந்து இது நடந்துச்சு. இது நான் அன்எக்செப்டடா எதிர்பார்க்காத விஷயம் நடந்துச்சுன்னா என்ன சொல்லுவீங்க?
ஆமா, அது நாங்கள் எதிர்பார்க்கல. ஸோ அது எங்களுக்கு எதிர்பாராம நடந்தது.
தங்கச்சி மேரேஜ்.
ஆமா.
ஓகே, உங்களுக்குமா?
நான் திருப்பதி போகணும்னு ஆசைப்பட்டேன். அது இந்த இயர் நடக்கல. அடுத்த இயர் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நடக்கணும்னு ஆசை.
அவ்வளவுதானா?
அவ்வளோதான்.
இந்த சின்னதா இருக்கு லிஸ்ட்.
அதுதான்.
எனக்கு ஒரு பெரிய இதுலேருந்து எனக்கு இந்த வருஷம் விடுதலை கிடைச்சிருக்கு. அதனால இந்த வருஷம் என்னால் மறக்க முடியாது.
அதனால இந்த வருஷம் எனக்கு பெஸ்ட் வருஷமா, இதுக்கப்புறம் எந்த வருஷம் வந்தாலும் எனக்கு அது வேணாம், இதுதான் பெஸ்ட்ங்கிறீங்க.
அடுத்த வருஷத்துல என் சின்ன பொண்ணு கல்யாணம் நடக்குது.
சின்ன பிள்ளை கல்யாணம் ஆகணும், ஓகே. உங்களுக்கு ஒண்ணு இருக்கும்ல, நான் இந்த அடுத்த வருஷத்துல இதெல்லாம் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும், இதெல்லாம் பண்ணா நல்லா இருக்கும்னா?
பசங்க எல்லாம் சந்தோஷமா இருந்தா போதும்.
பசங்க சந்தோஷமே எனக்கு போதும், அவங்க சந்தோஷமா இருந்தாலே எனக்கு போதும் அப்படிங்கிறாங்க. ஒரு பட்ஜெட் லிஸ்ட் போட்டிருப்பீங்களே, இந்த வருஷத்துல நம்ம இதெல்லாம் பண்ணி முடிக்கிறோம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்களா?
எல்லாம் முடிச்சிட்டேன். இன்னொரு வீடு கட்டணும், அது 25ல முடிச்சிடலாம்.
ஓ, அப்போ 25ஓட ரெசல்யூஷன் என்னென்ன? இதெல்லாம் அடுத்த வருஷத்துல இதெல்லாம் பண்ணலாம்னு இருக்கேன்.
வீடு கட்டணும்.
வீடு கட்டணும். அடுத்த வருஷத்துல வீடு கட்டணும்னு ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க. உங்களுக்கு சார்?
நம்மளுக்கு இந்த வருஷம் சூப்பராக போச்சு, நல்லா இருந்தது.
எப்படி போச்சு சார் இந்த வருஷம் உங்களுக்கு?
நம்மளுக்கு பொறுத்தவரை இப்போதைக்கு பிஸ்னஸ் ஒன்றும் வளர்க்கணும், பெரிய லெவலில் போகணும். அடுத்த இதில் 25இல் பெருசாக வளர்க்கணும், அந்த எய்மில் இருக்கு.
இந்த வருஷத்துல எதிர்பார்க்கலாமா, ஆனா இப்படி ஒன்று நடந்துச்சுமா அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
நடந்துச்சுன்னா நான் சின்ன சின்ன பிரச்சனைலாம் இருந்தது, பிரச்சனைலாம் தீர்ந்துச்சு. கொஞ்சம் கடன் பிரச்சனைலாம் இருந்து கடன்லாம் தீர்த்துட்டோம். அதெல்லாம் நல்லா இருந்தது இந்த வருஷம். 2024 நல்லா இருந்தது, சூப்பராக போச்சு.
இதை விட சிறப்பா இருக்கும்.
ஆமாம், எய்ம் இருக்குது, சிறப்பாகவும் இருக்கும். அந்த மாதிரி இருக்குது, எய்மில் இருக்கும், நல்லாயிருக்கும்.